ஜயத்யாஸ்ருத சந்திராச த்வாந்த வித்வம்சனோதயः பிரபாவான் சீதயா தேவ்யா பரமவ்யோம பாஸ்கரஹ. நமசபாயை. இன்றைய தினம் ஸ்ரீ ராமோதந்தத்தினுடைய ஸ்லோக நம்பர் 188, 189 and 190 இந்த மூன்று ஸ்லோகங்கள் என்னென்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்க போறோம். அதற்கு முன்னாடி சென்ற வகுப்புல நாம கடைசியா பார்த்து முடிச்சிருந்த ஸ்லோகம் என்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு இன்றைய தினத்திற்கான ஸ்லோகங்களை நம்ம பார்க்கலாம். கடைசியா பார்த்தது என்ன? ராமாக்ஞயா சர்வேபி சுக்ரீவாதி பிளவங்கமாக கிஷ்கிந்தாம் லேபிரே கிருச்ராத் ஸ்ரீராம ஓர ஹாதுராக அதிபக்தோ தீர்க்கஜீவி லங்கா சமரசாதகः அனுஜ்ஞாதः ச ராமேன லங்காம் பிராயாத் விபீஷணஹ அப்படிங்கிற அந்த ஸ்லோகங்களை பார்த்து முடிச்சிருந்தோம். இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்க ஸ்லோகங்களானது யுத்த காண்டம்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியில இருந்துட்டு இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள் பார்த்துட்டு இருக்கோம். இன்றைய தினத்தோட அந்த யுத்த காண்டம் அப்படிங்கிறது முடிய போறது. அதுல கடைசியா இருக்கக்கூடிய மூன்று ஸ்லோகங்களை இன்றைய தினம் நம்ம பார்த்து பூர்த்தி பண்ண போறோம். சென்ற வகுப்புல பார்த்த அந்த ஸ்லோகங்களுடைய தாத்பரியம் என்ன பாருங்க. யதா சர்வாசாம் வானரீணாம் புத்திரவத்சலா கௌசல்யா வஸ்திர சந்தன குங்குமைஹி பூஷணைஹி ச பூஷயாமாச ததா விசிஷ்ய முக்தாஹாரேண சீதையா பூஜிதா அனுமான் சீதாவலோகனே முதம் லேபே. சீதைய அங்க பார்க்கும் பொழுது அனுமாருக்கு ரொம்ப ஆனந்தம். அதன் பிறகு என்ன ஆறுது? இதெல்லாம் எங்க நடக்கிறது? அவருடைய அந்த பட்டாபிஷேகம் அப்படிங்கிற விஷயத்துல நடந்துட்டு இருக்கு. யுத்த காண்டத்துல யுத்தம்லாம் முடிஞ்சிருது. இப்போ ராமருடைய பட்டாபிஷேகம் சொல்லக்கூடிய விஷயமானது நடந்துட்டு இருக்கு. அங்க வந்திருக்கக்கூடிய எல்லாருக்கும் வஸ்திரங்கள், ஆபரணங்கள், அதாவது யார் யாருக்குனாக்கா வானரங்கள், வானர ஸ்திரீகள்லாம் இருக்கா இல்லையா, அவளுக்கு வேண்டிய விஷயங்கள்லாம் கொடுக்குறா. அந்த சமயத்துல அனுமான் சீதையை பார்க்கிறார், ரொம்ப சந்தோஷப்படுறார். ராமா அதன் பிறகு என்ன ஆகுது? ராமாக்ஞயா சர்வே அபி சுக்ரீவாதி பிளவங்கமாகா. இப்போ ராமருடைய பட்டாபிஷேகம் சொல்லக்கூடிய அந்த உற்சவமானது முடிஞ்சிருது. அதன் பிறகு அவாவா அவ இடத்துக்கு போகணும் இல்லையா? அதுக்காக என்ன நடக்கிறது அப்படின்னாக்கா, அவ அந்த இடத்துக்கு போகும்படியா என்ன பண்றார் அப்படின்னாக்கா ராமர் நியமிக்கிறார்.
அவருடைய கட்டளை இடுறார். ராமாக்ஞயா சர்வே அபி சுக்ரீவாதி பிளவங்கமாக, சுக்ரீவர் முதலான வானரங்கள்லாம் ஸ்ரீராம விரகாதுராக, இப்ப ராமரை விட்டு பிரியணும்னு போது ரொம்ப ஏக்கமா இருக்கு, கஷ்டமா இருக்கு அவளுக்கெல்லாம். கிருச்ராத் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் என்ன பண்றா, கிஷ்கிந்தாம் லேபிரே சுக்ரீவாதி பிளவங்கமாக எங்க போறா, கிஷ்கிந்தையே சென்றடைந்தார்கள். அத போல அதிபக்தா தீர்க்கஜீவி லங்கா சமர சாதகா, இதெல்லாம் யாருடைய விசேஷனம்? விபீஷணனுக்கு விசேஷனம். இந்த மாதிரியான குணங்களை கொண்ட விபீஷணன் என்ன பண்றான், அவனும் ராமேன அனுஜாதா சஹா, ராமருடைய அந்த கட்டளைக்கிணங்க விபீஷணன் என்ன பண்ணா லங்காம் பிராயாத், லங்கையை சென்றடைந்தார் அப்படிங்கிறதான கடைசியா நாம பார்த்து முடிச்சிருந்த அந்த ஸ்லோகங்களுடைய தாத்பரியம் அதுவாக இருந்தது. அதை தொடர்ந்து இன்றைய தினம் அந்த யுத்த காண்டத்தினுடைய கடைசி பகுதிக்கு வந்திருக்கும். இந்த மூன்று ஸ்லோகங்கள், இன்றைய தினம் பார்க்கக்கூடிய மூன்று ஸ்லோகங்களை முடிச்சா அதோட யுத்த காண்டம் அப்படிங்கிறது பூர்த்தியாருது. யுத்த காண்ட வரிசையில 66வது ஸ்லோகம் யுத்த காண்டா மூல ஸ்லோகா பாருங்கோ. பிதுசிம்மாசனம் பிராப்ய பிராதிருபிஸ் சகிதோ நகஹ விரராஜ ததா ராமோ யதா விஷ்ணு ஸ்ரவிட்டயே ஸ்ரவிட்டபே. பிதுசிம்மாசனம் பிராப்ய பிராதிருபிஸ் சகிதோ நகஹ விரராஜ ததா ராமோ யதா விஷ்ணு ஸ்ரவிட்டபே அப்படிங்கிறது ஸ்லோகம். அத விபாகா பிதுஹு சிம்மாசனம் பிராப்ய பிராத்ருபிஹி சகிதஹ அனகஹ விரராஜ ததா ராமஹ யதா விஷ்ணுஹ திரிவிட்டபே அப்படிங்கிறது பதச்சேதம் அதுவா பத விபாகம். அன்வயம் எப்படி? அனகஹ ராமஹ பிராத்ருபிஹி சகிதஹ பிதுஹு சிம்மாசனம் பிராப்ய யதா விஷ்ணுஹ திரிவிட்டபே விரராஜ ததா விரராஜ. அதாவது ராமர் தன்னுடைய சகோதரர்களுடன் சேர்ந்தவராக இருந்துண்டு தனது அப்பாவான தசரத மகாராஜாவால் அமரப்பட்ட ரகுவம்ச மகாராஜாக்களால் அமரப்பட்ட அந்த சிம்மாசனத்தை பிராப்பிய அடைந்து உட்கார்றார். அந்த சிம்மாசனத்தை அலங்கரிக்கிறார். அது எப்படி இருக்குனாக்கா, எப்படி மகாவிஷ்ணு அவருடைய இடத்துல இருந்துண்டு இல்லையா, அப்படி விரராஜ அப்படி ஜொலிப்பாரோ பிரகாசிப்பாரோ அந்த மாதிரி ராமபிரான் அந்த சிம்மாசனத்துல அமர்ந்து அப்படி ஜொலிக்கிறாராம்.
பிதுசிம்மாசனம் பிராபிய எப்படி பிராதிருபிஸ் சகிதோ நகஹ, அனகான ராமருக்கு விசேஷம். விரராஜ இப்படி ஜொலிக்கிறார், பிரகாசிக்கிறார் இல்லையா? எப்படி யதா ராமோ ராமஹா எப்படி அதுல அமர்ந்துட்டு ஜொலிக்கிறார், எப்படி இருக்குனாக்கா விஷ்ணு திரவிட்டபே, விஷ்ணு எப்படி ஜொலிப்பாரோ அதை போல இங்க ராமர் இந்த சிம்மாசனத்துல உட்கார்ந்துட்டு அந்த அவர் அமர்ந்த உடனே அந்த ஒரு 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 பிரகாசம், ஒரு தேஜஸ் அப்படிங்கிறதானது ஏற்படுறது. அப்படி ஜொலிக்கிறார் நம்ம சிம்மாசனத்துல அமர்ந்துட்டு. அதை சொல்றதா இந்த ஸ்லோகம். ஏன்னா தாத்பரியம் பாருங்க, அதிபக்தா தீர்க்கஜீவி, இது போன ஸ்லோகத்துடைய கனெக்டிவிட்டியை சொல்லிட்டு சொல்றா. அதிபக்தா தீர்க்கஜீவி லங்கா சமர சாதகா ராமேன அனுஜாதா சஹ விபீஷணா லங்காம் பிராயாத். அதன் பிறகு என்ன ஆறுது? அனகா ராமஹா பிராத்ருபிஹி சகிதா பிதுஹு சிம்மாசனம் பிராப்பிய யதா விஷ்ணு ஸ்வர்கேரராஜ ததா விரராஜ. அப்பேற்பட்டவராக அந்த சிம்மாசனத்துல ராமர் ஜொலித்தார், பிரகாசித்தார் அப்படிங்கிறதான ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தினுடைய வியாக்கரணம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க வியாக்கரணம். பிதுஹு பிளஸ் சிம்மாசனம், பிதுஹு பிளஸ் சிம்மாசனம் விசர்க சகாரஹ, பிராத்ருபிஹி பிளஸ் சகிதஹ விசர்க சகாரஹ, சகிதஹ பிளஸ் அனகஹ விசர்க உகாரஹ, ராமஹ பிளஸ் யதா விசர்க உகாரஹ, விஷ்ணுஹ பிளஸ் திரவிட்டபே விசர்க சகாரஹ. அனகா இது ந அகஹ வித்யதே யஸ்மின் சஹ யாரு? அனகஹ. அவரிடத்துல கொஞ்சம் கூட அந்த கர்வமே இல்லை இல்லையா? எந்த ஒரு இதுவுமே இல்லை. சில பேர் சிம்மாசனம் ஏறுறா அப்படின்னாக்கா ரொம்ப இது பண்ணுவா இல்லையா? அந்த மாதிரியான ரொம்ப எளிமையா இருக்காரு, எந்தவித பட்டாடோபமும் இல்லாம ரொம்ப எளிமையா தான் ராமருடைய ஸ்பெஷாலிட்டி. அனகா ந அகஹ வித்யதே யஸ்மின் சஹ நஞ்சு பகூரிகி சமாசா, நஞ்சு பகூரிகி சமாசா. அடுத்தபடியாக அடுத்த ஸ்லோகங்களை பார்ப்போம். 67 மற்றும் 68 யுத்த காண்டத்துல. இதோட இந்த யுத்த காண்டமானது பூர்த்தியாக போறது. பாருங்க, மூல ஸ்லோகா. லக்ஷ்மணானு மதே ராமோ யவ்வராஜ்ய எம் து தத்தவான் பரதாயா பிரமேயாய பரதாயா பிரமேயாய பிராணாத் பிரியதராய சஹ சத்வாரஸ்தே மகாத்மானஹ சபார்யா ரகுசத்தமாஹ தே சதாரோ யதா சந்திரஹ ததா ரேஜுஹு ஸ்வபத்தனே லக்ஷ்மணானுமதே ராமோ யௌவராஜ்யம் து தத்தவான் பரதாயா பிரமேயாய பிராணாத் பிரியதராய சஹ சத்வாரஸ்தே மகாத்மானஹ சபார்யா ரகுசத்தமாஹ கே சதாரோ யதா சந்திரஹ ததா ரேஜுஹு ஸ்வபத்தனே அப்படிங்கிறது ஸ்லோகம். பதவிபாகா. லக்ஷ்மணானுமதே ராமஹ யௌவராஜ்யம் து தத்தவான் பரதாய அப்ரமேயாய பிராணாத் பிரியதராய சஹ சத்வாரஹ தே மகாத்மானஹ சபார்யாஹ ரகுசத்தமாஹ கே சதாரஹ யதா சந்திரஹ ததா ரேஜுஹு ஸ்வபத்தனே இதி பதச்சேதः अथवा பதவிபாகः. அன்வயः சஹ ராமः லக்ஷ்மணானுமதே பிராணாத் பிரியதராய அப்ரமேயாய பரதாய யௌவராஜ்யம் தத்தவான். இப்போ இவர் சிம்மாசனத்துல அமர்ந்துட்டார், அந்த நாட்டுடைய ராஜாவா ஆயிட்டார். இப்ப இளவரசரை நியமிக்கணும். என்ன பண்றார்? முறையா லக்ஷ்மணனிடத்துல அனுமதியை பெற்றுக்கொண்டு பிரியதராய அப்பிரமேயாய பரதாய, யாரு ரொம்பவும் பிரியமானவன் இல்லையா, யாருக்கிட்ட கொடுக்கிறார்? பரதனிடத்துல கொடுக்கிறார். இத யுவராஜ்யம். ஏன்னா இவர் ராஜாவாயிட்டார். இப்ப இளவரச பட்டத்தை ஒருத்தர் அமர்த்தணும் இல்லையா, அதற்காக முறையாக லக்ஷ்மணனிடத்தில் அனுமதியை பெற்றுக்கொண்டவராக இருக்கக்கூடிய ராமபிரான் அப்பிரமேயாய பரதாய பிரியதராய, தனக்கு மிகவும் பிரியமானவனாக இருக்கக்கூடிய அந்த பரதனிடத்துல யௌவராஜ்யத்தை தத்தவான். தே அவர் கொடுத்துட்டார். இப்ப என்ன ஆயிடுது? தே மகாத்மானஹா ரகுசத்தமாக, அவர்கள் எல்லாரும் நான்கு பேர் இருக்கா இல்லையா, அவ எப்பேற்பட்ட ரகுசத்தமாக, ரொம்ப உத்தமாக உயர்ந்த குணங்களை உடையவளாக இருக்கக்கூடிய அந்த நால்வரும் சத்வாரஹ சபாரியாக அவர்களது மனைவி யதா கே சதாரஹ, அதாவது கேனா ஆகாயத்தில் அர்த்தம்.
கம்ன ஆகாசம், கே ஆகாயத்தில், சதாரஹா சக சந்திரஹா ரேஜு, எப்படி நட்சத்திரங்களுடன் கூடியதான சந்திரன் பிரகாசிப்பானோ, ததா அத போல ஸ்வபத்தனே ரேஜுஹு, இப்போ தன்னுடன் இருக்கக்கூடியவாள்லாம் சேர்ந்து ராமர் அந்த மாதிரி ஜொலிக்கிறார். எப்படி சந்திரன் ஆகாயத்தில் மற்ற நட்சத்திரத்துடன் சேர்ந்து ஜொலிக்குமோ, அதை பிரகாசிக்குமோ, அத போல ராமர் தனது சகோதரர்களுடன் சேர்ந்து அவாவா இடத்துல அவாவா இருந்து அவாவா இடத்துல அவாவா இருந்துட்டு இருக்கா. அவ எப்படி இருக்கா? ஆகாயத்துல சந்திரனை சுற்றி நட்சத்திரங்கள் எவ்வாறு ஜொலித்துட்டு இருக்குமோ அத போல ஜொலித்தார்கள் அப்படிங்கிறதான அர்த்தத்தை தாத்பரியத்தை கொண்டு வர போறது பாருங்க. தாத்பரியம்: அனகஹ ராமஹ பிராத்ருபிஹி சகிதா பிதுஹு சிம்மாசனம் பிராப்பிய யதா விஷ்ணு ஸ்வர்கேரராஜ, சொர்க்கலோகத்துல எப்படி வந்து மகாவிஷ்ணு ஜொலிப்பாரோ அத போல பிரராஜ ஜொலித்தார். சஹ ராமஹ லக்ஷ்மணானுமதே பிராணாத் பிரியதராய பிரமேயாய பரதாய யவ்வராஜ்யம் தத்தவான். தே மகாத்மானஹ ரகுசத்தமாஹ சத்வாரஹ சபார்யாயாஹ யதா ஆகாஷே சதாரஹ, தாரஹ நட்சத்திரம், சதாரஹ நட்சத்திரங்களும் கூடிய சக உடன் சந்திரஹா ரேஜு சந்திரன் பிரகாசிப்பானோ ததா ஸ்வநகரே ரேஜு அதே மாதிரி தன்னுடைய நகரத்தில் ராமஹா பிரகாசித்தார் அப்படிங்கிறதான அர்த்தத்தை தாத்பரியத்தை கொண்ட இந்த ஸ்லோகங்களை நாம பார்த்திருக்கோம். இதோட இந்த யுத்த காண்டம் சொல்லக்கூடிய பகுதி முடிஞ்சு போச்சு. மொத்தம் இது வரைக்கும் நம்ம சோஃபார் 190 ஸ்லோகாச பார்த்து முடிச்சிருக்கோம். இன்னும் கடைசியா இருக்கிறது உத்தரகாண்டம். அதுல ஒரு 9 ஸ்லோகங்கள் இருக்கு. மொத்தமா ஸ்ரீராமோதந்தம் அப்படிங்கிற டெக்ஸ்ட்ல 199 ஸ்லோகாஸ் மொத்தமா உள்ளடக்கியது. அதுல சோஃபார் நாம இப்போ 190 ஸ்லோகாஸ பார்த்து பூர்த்தி பண்ணியிருக்கோம். இன்னும் 9 ஸ்லோகாஸ் உத்தரகாண்டம்னு சொல்லக்கூடிய கடைசி பகுதி, அதை பார்த்து முடிச்சுட்டா இந்த டெக்ஸ்ட் ஆனது பூர்த்தியானது. இன்றைய தினம் நாம என்ன பார்த்தோம்? ஸ்லோக நம்பர் அப்படி அதாவது தொடர் வரிசைன்னு எடுத்தனாக்கா 188, 189 அண்டு 190 சொல்லக்கூடிய இந்த ஸ்லோகங்களை தான் நாம இன்றைய தினம் பார்த்து முடிச்சோம். அது என்னென்ன ஸ்லோகம் பாருங்க. பிதுசிம்மாசனம் பிராப்பிய பிராதிருபிஸ் சகிதோ நகஹ விரராஜ ததா ராமோ யதா விஷ்ணு திரிவிட்டபே அப்படிங்கிற ஸ்லோகம் 188. அதை தொடர்ந்து 189 அண்டு 190 அந்த இரண்டு ஸ்லோகங்கள் என்ன? லக்ஷ்மணானு மதே ராமோ யுவராஜ்ய எம் து தத்தவான்.
பரதாயா பிரமேயாய பிராணாத் பிரியதராய சஹ சத்வாரஸ்தே மகாத்மானஹ சபார்யா ரகுசத்தமாஹ கே சதாரோ யதா சந்திரஹ ததாரேஜு ஸ்வபத்தனே அப்படிங்கிறது இந்த ஸ்லோகங்கள். ஸோ இதோட யுத்த காண்டம் சொல்லக்கூடிய அந்த பகுதியானது முடிஞ்சது. அடுத்த வகுப்புல நாம உத்தரகாண்டம் சொல்லக்கூடிய அந்த பகுதியில இருக்கக்கூடிய 9 ஸ்லோகங்கள் பார்க்கலாம். கூடியமான மட்டும் சீக்கிரமாக முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். 3 3 பார்க்குறோமோ இல்லை 5 4 அந்த மாதிரி பார்த்து முடிக்கிறோமோ, முடிச்சுட்டு அடுத்து என்ன கிரந்தத்தை ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பிளான் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைய தினத்திற்கான அவகாசம் அடுத்து அடுத்த வகுப்பான வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம பார்க்கலாம். தாசன் தன்யவாதாக.
धन्यवादाः स्वामी.
धन्यवादः
स्वामी.
धन्यवादः
स्वामी.